ஜம்மு காஷ்மீரில் உள்ள புகழ்பெற்ற சுற்றுலா தலமான பஹல்காமில் பயங்கரவாதிகளால் நடத்தப்பட்ட தாக்குதலில் அப்பாவி மக்கள் இருபத்தி ஆறு பேர் கொடூரமாக கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதல் சம்பவம் நாட்டு மக்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவத்தால் இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் இந்த தாக்குதல் சம்பவத்தில் பாகிஸ்தான் ராணுவத்துக்கும் தொடர்பிருப்பது என் ஐ ஏ விசாரணையில் தெரியவந்துள்ளது. Pahalgam தாக்குதல் சம்பவத்தை பாகிஸ்தான் ராணுவம் அந்நாட்டின் உளவு அமைப்பான I S I உதவியுடன் லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத அமைப்பு நிகழ்த்தியுள்ளதாக என் ஐ ஏ விசாரணை அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. இந்த தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்ட பயங்கரவாதிகளுக்கு காஷ்மீரை சேர்ந்த இருபது பேர் உதவியுள்ளது தெரியவந்துள்ளது. மேலும் தாக்குதல் சம்பவத்துக்கு தேவையான ஆயுதங்கள் உள்ளிட்ட பிற பொருட்களை காஷ்மீரை சேர்ந்த அந்த இருபது நபர்கள் வழங்கியுள்ளனர். பயங்கரவாதிகள் காஷ்மீருக்குள் சுதந்திரமாக நடமாடுவதற்கான அனைத்து ஏற்பாடுகள் உதவிகளையும் செய்துள்ளனர். தாக்குதலில் ஈடுபட்ட பயங்கரவாதிகளுக்கு பாகிஸ்தானில் இருந்து பல்வேறு அறிவுரைகள் வழங்கப்பட்டது என் ஐ ஏ விசாரணையில் தெரியவந்துள்ளது. பஹல்காமில் தாக்குதல் எப்போது நடத்த வேண்டும், நேரம், ஆயுதம் குறித்து பாகிஸ்தானிலிருந்து பயங்கரவாதிகளுக்கு தகவல் அளிக்கப்பட்டு வந்துள்ளது. ஏற்கனவே ஜம்மு காஷ்மீரில் ராணுவ வாகனத்தின் மீது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் ஈடுபட்ட பயங்கரவாதிகளுக்கு உதவி செய்ததாக டிசார் அகமது என்ற ஹாஜி, முஷ்தாக் அகமது ஆகிய இருவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்களிடமும் என் ஐ ஏ அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். தாக்குதல் சம்பவத்தில் பாகிஸ்தானை சேர்ந்த ஹஷ்மி முசா என்ற சுலைமான், அலிபாய் என்ற தல்ஹாபாய் ஆகியோர் ஈடுபட்டுள்ளது தெரியவந்துள்ளது. தாக்குதல் நடைபெற்ற pahalgam பகுதியில் பயங்கரவாதிகள் பயன்படுத்திய மூன்று செயற்கைக்கோள் செல்போன்களின் சிக்னல் மூலம் இரண்டு செல்போன்கள் ஆய்வு செய்யப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.